ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆராதனம் ரச்சயிதும் கமலாசகஸ்ய ஸ்ரீயாதவாச்சலபதே விவிதோபசாரைः பாத்தும் ச திருஷ்டிகமலேன நதானசேஷான் ராமானுஜார்ய பகவன் தவ சுப்ரபாதம். பெரிய பிராட்டியுடன் கூடியவனான திருநாராயணபுரத்து எம்பெருமானுக்கு மிகவும் ஈடுபாட்டுடனும் தகுந்த உபசாரங்களுடனும் திருவாராதனம் செய்யும் நேரம் வந்துவிட்டது. தாமரை போன்ற உனது அழகான கண்கள் விழித்து எழுவீராக. ராமானுஜரே, எழுவீராக. உமக்கு காலை வந்தனங்கள் உரித்தாகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா என்று நாளும் சொன்னேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொன்னேனே.